ஆனால் அந்த நேரத்தில் மட்டும் ராக்கெட் வேகத்தில் வந்து பூமியோட வந்து மோதும். மோதுகின்ற பொழுதுதான் இதனுடைய ஆற்றல் அபரிதமாக வெளிப்படும்.
சிவராத்திரி வந்து அறிவியல் சார்ந்து நம்மளுக்கு உணர்த்துற செயல்னா சார், அன்னைக்கு வந்து நம்ம கூடிய சுத்தி இருக்க நிகழ்வு என்ன ஏற்படுது அறிவியல் சார்ந்து?
இந்த பூமி வந்து சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்துது. புரியுதுங்களா? நீள்வட்ட பாதை. இந்த நீள்வட்ட பாதை எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வெளி வட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு ரெண்டு வட்ட பாதை இருக்கு. இப்போ இந்த சூரியன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பூமி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கிருந்து மேற்கு நோக்கி தான் சுத்தும். புரியுதுங்களா? அதனால தான் நமக்கு இரவும் பகலும் தொடர்ச்சியாக கிடைக்குது. மேற்குலகம் கிழக்குலகம் தான் சொல்கிறாங்க. வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் பார்த்தீங்கன்னா பனி அடர்ந்த பகுதியாக தான் இருக்கும். மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா இருக்கும். இப்போ இந்த நீள்வட்ட பாதை, வெளிவட்ட நீள்வட்ட பாதையில் சுற்றிட்டு இருக்கும். இந்த சிவன்ராத்திரி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சதுர்திசி திதின்னு பேருங்க. நமக்கு திதி வந்து வளர்பிறை திதி, தேய்பிறை திதின்னு இருக்கு. பதினஞ்சு இருக்கு. இந்த திதியில ஒன்று அமாவாசை வரும் பதினஞ்சாம் நாள். இன்னொரு அம்மா பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினமாக இருக்கும். இந்த வளர்பிறையில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த சதுர்திசி திதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிவனுக்குரிய திதிங்க ஐயா.
தேய்பிறையில் வரக்கூடிய.
ஆமாம், இந்த இந்த தேய்பிறையில் வரக்கூடிய இந்த திதி இருக்குது பார்த்தீங்களா ஐயா, இது வந்து சிவனுக்குரிய திதி. அந்த திதியில இந்த சிவன் ராத்திரி வர்றது ரொம்ப முக்கியம் ஐயா. இந்த மாசத்துல ரெண்டு தடவை வருது இல்லைங்களா, இந்த ரெண்டு தடவையுமே இந்த Ether Energy வந்து உலகத்துல அதிகமா வருங்க ஐயா. அந்த வேவ்ஸ் வந்து அதிகமாகவே வரும். புரியுதுங்களா? ஒன்று லூமினி பெரோஸ் ஈத்தர்னு பேருங்க ஐயா. அந்த ஆற்றலுக்கு பேரு லூமினி பெரோஸ் ஈத்தர்னு ஒரு ஆற்றல். இந்த ஆற்றல் தான் இந்த பூமியோட அடிப்படை ஆதாரமான ஒரு ஆற்றல். இப்போ ஒலி இருக்குது, சவுண்டு. சவுண்டுக்கு ஊடகமாக பயன்படுது எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா காற்று. கரெக்டுங்களா ஐயா? ஒலி இருக்கு, லைட். அதுக்கு ஊடகமாக பயன்படுத்தக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஈத்தர் சக்தி தான். இது உலகளாவியவும் இந்த ஈத்தர் சக்திங்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஐயா. அது வராமல் போகாது, வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாசி மாதம் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, பூமி வெளிவட்ட பாதையில இருந்து உள்வட்ட பாதைக்கு மாறக்கூடிய நேரம் அந்த உச்சிக்கால நேரம் பன்னெண்டு மணி டைம். இப்ப அந்த நேரத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, இயல்பா இந்த ஈத்தர் ஆற்றல் என்பது ஒரு வேகத்துல வருங்க ஐயா. அது ஒரு கார் வேகத்திலயோ இல்லை பஸ் வேகத்திலயோ வருதுன்னு வச்சுங்க. ஆனா அந்த நேரத்துல மட்டும் ராக்கெட் வேகத்துல வந்து பூமியோட வந்து மோதும். பூமி கிழக்கிருந்து மேற்க வரும், இது மேற்கிருந்து கிழக்கு நோக்கி வருகின்ற போது இரண்டும் மோதும் ஐயா. மோதுகின்ற பொழுதுதான் இதனுடைய ஆற்றல் அபரிதமாக வெளிப்படும். பிரபஞ்சத்துல அண்டத்துல இந்த ஆற்றல் என்பது அதிகமாக பரவக்கூடிய நேரம் இந்த நேரம் தாங்க ஐயா. இந்த பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ளாரதான் இந்த ஈவெண்ட் நடக்குது. அப்ப அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய இயல்பா நீங்க அமர்ந்த நிலையில, இல்ல வயசானவங்க முடியாதவங்க ஒரு சேர்லையோ, முதுகுத்தண்டு மட்டும் நேரா இருக்கணும் ஐயா. முதுகுத்தண்டு நேரா இருந்து உங்க நீங்க அமைதியா ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதுங்க ஐயா. அந்த நேரத்துல இந்த ஆற்றல் உங்களுடைய தலை வழியாக உள்ள வரும், இயல்பாகவே வரும். அப்ப என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மனம் சுத்திகரிப்பாகும். இது எப்படி சொல்லுவாங்கன்னா, மருத்துவ ரீதியா பார்த்தீங்கன்னாக்கா சர்க்காரியன் ரிதம்னு சொல்லுவாங்க ஐயா. இதுக்கு பேர் சர்க்காரியன் ரிதம். அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறான், எத்தனை மணிக்கு உறங்குறான், அவன் என்ன எத்தனை மணிக்கு சாப்பிட போறான், அதோட செரிமானம் என்ன, அவனுக்கான அந்த நல்ல விதமான ஆற்றலை கொடுக்கறது இந்த கடிகாரம் தாங்க. நம்ம உடலுக்குள்ள இருக்க கடிகாரம் தான் இது. வந்து அன்னைக்கு நாம விழிப்பு நிலையோடு இருக்கின்ற பொழுது நம்மை நாமே அது புதுப்பித்துக் கொள்ளும். உங்களை நீங்களேயே ஆசீர்வாதம் செய்து கொள்வதற்கு ஒப்பானது இதுதான். அந்த இரவு நேரத்துல நம்ம கண் விழிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு அதுதான். அப்ப எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னாங்கய்யா, பறந்து வெளியில போய் தான் தியானம் பண்ணுவாங்க. வெட்ட வெளியில ஒரு ஆள் ஆறாவரா மற்ற இடங்கள்ல சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ஒரு பாறை மேலேயோ ஒரு குன்று மேலேயோ அமர்ந்து வா அமைதியா தியானம் பண்ணுகின்ற பொழுது அவங்களுக்கு அந்த ஆற்றல் சக்தி கிடைக்கும். இன்னைக்கு நம்மளால சில பேர் வயோதிகளாக இருப்பாங்க, முடியாதவங்க வீட்டுக்குள்ளாரையே கூட நீங்க இருந்து அந்த ஒரு அந்த நேரத்துல விழிப்போடு இருக்கின்ற பொழுது நல்ல நேர்மறையான ஒரு தாக்கம் உங்களுக்குள்ளார ஏற்படும் ஐயா. அதுதான் இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறோம் ஐயா. Ether Energy என்பது இந்த சிவராத்திரியின் பொழுது அபரிதமாக வெளிப்படும் ஐயா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இதேமாரி Ether Energy பூமியிலோட கனெக்ட் ஆகும் நேரடியாக. அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, பூமிக்கு பின்னாடியே வரும். கிழக்கிருந்து மேற்கு நோக்கியே அது சுத்துகின்ற பொழுது அப்பொழுது இந்த ஆற்றல் நமக்கு அபரிதமாக கிடைக்காது. இப்போ நேரடியாக அது மோதுகின்ற பொழுது இந்த எனர்ஜி வந்து Ether Energy நமக்கு அபரிதமாக கிடைக்கிறதால அன்று இரவை நாம் வந்து விழிப்போடு இருக்கணும். இப்போ இந்த ஈத்தரை தான் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சமய கோட்பாட்டில் ஈசன் என்றோ இறைவன் என்றோ பரமாத்மா என்றோ இல்லை கடவுளின் துகுல் என்றோ இப்படி எந்த பேர் ஒன்றா வச்சுக்கோங்க. இந்த ஈத்தர் இரவு என்பதுதான் ஈசன் இரவா மாறி சிவன் ராத்திரியாக கூட மாறிச்சுன்னு கூட நீங்கள் ஒரு கருத்தாக்கம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், அந்த ஈத்தர் எனர்ஜியை நீங்கள் உள்வாங்குவதற்கு விழிப்பு நிலை முக்கியம், உறங்கக்கூடாது. அப்போ உங்களை நீங்களே சுத்திகரிச்சுக்கிறீங்க அந்த இரவுல. அதுதான் ஐயா அதோட சிறப்பாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம்.
ஓகே.
அறிவர் என்று சொன்னால் சித்தன்னு பேருங்க. தமிழ்ல அதுக்கு அற்புதமான வார்த்தை அறிவர்னு பேருங்க ஐயா. இப்போ இந்த அறிவர்கள் கண்டடைஞ்ச ஒரு மெய்ஞானத்தை தான் நம்ம அறிவியல் கோட்பாடாக பார்க்கிறோம்.